எல்லாருக்கும் வணக்கங்க. பாட்டி காலத்து கடல் தேங்காய் மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
தண்ணி ஊற்றிக்கலாம். பாவு பக்குவம் வரணும், சூப்பராக இருக்கும். கூடாது இந்த பக்குவத்தில் தான் கிண்டு ஒட்டாமல் வரணும். அப்போ தான்
ம்.
போட்டு விட்டா அப்புறம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மிட்டாய் கடல் தேங்காய் கடலை மிட்டாய் செய்யறதுக்கு தேங்காய் உரிக்கிறாங்க.
ம். தேங்காய்.
சூப்பராக தேங்காய்.
ம் தேங்காய் உரிச்சாச்சா உடைக்கணும்.
ம் ம் சூப்பரான காய்.
ம்.
கொண்ட கொண்ட ஆ ம்
தேங்காய்.
இந்த கடலை தேங்காய் மிட்டாய்க்கு இந்த மாதிரி திருவி போட்டால் தான் அது சூப்பராக இருக்கும்.
ம். திரும்ப ஸ்டார்ட் பண்ணு.
ம் இந்த மாதிரி திருவி போட்டால் தான் அருவாமனையில் அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு பூ மாதிரி, தேங்காய் பூவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த மாதிரி. அந்த காயெல்லாம் திருவி எடுக்கணும். திருவி முடிச்சாச்சா
ம். பாரு.
பாருங்க.
எல்லாம் திருவியாச்சு.
ம் எல்லாத்தையும் ஆமாம்
அப்படி சுத்தமாக திருவிடணும். ம். அது எல்லாம் சுத்தமாக சுத்தமாக திருவியாச்சு.
திருவியாச்சு.
ஆ எல்லாம் தள்ளி விட்டு.
பாருங்க, தேங்காய் பூ எவ்வளோ அழகாக திருவி எடுத்தாச்சு.
ம்.
இதுதாங்க போட்டால் மிட்டாய்க்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
கடல் தேங்காய் மிட்டாய் செய்யறதுக்கு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுக்கணும்.
ம்.
இந்த ஏலக்காய் போட்டு கொஞ்சம் நான் சேர்த்தியே போடுறேங்க.
நல்லா காட்டு.
ஏன்னா கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுக்கலாம், வேறு எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்து போடுறேன்.
ம்.
இப்போ ஏலக்காய் போட்டு ஏலக்காய் கூடவே சர்க்கரை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சா சூப்பராக ஏலக்காய் தூள் ஆகும்.
ம். ஓஹோ. ஏலக்காய் கூட சர்க்கரை.
ம்
அந்த கப்பை காட்டு.
ஏலக்காய் கூடவே இப்படி சர்க்கரை போட்டு மிக்சியில் தூள் பண்ணி எடுத்தால் சூப்பராக இருக்கும். நான் ஐஸாக வெடுக்குன்னு மையம், இல்லைன்னா அந்த கொட்டையெல்லாம் மையாது.
ம். ம்.
சர்க்கரை போடலாம்.
ம். அஞ்சு.
ஏலக்காய் கூட சர்க்கரையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்து அந்த அளவுக்கு சூப்பராக மஞ்சிக்குங்க. அந்த கொட்டையும் சேர்த்து இந்த அளவுக்கு சூப்பராக மஞ்சிக்கும்.
ம். ம்.
வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மிட்டாய்க்கு இந்த உடச்ச கடலையை வந்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி ஜல்லிச்சு எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
பாருங்க, ஒரு கப் கடலை போட்டிருக்கிறேன்.
ம்.
பாருங்க, இப்போ இந்த கடலையை நல்லா ஜல்லிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
பாருங்க, சுத்தமாக ஜல்லிச்சு எடுத்தாச்சு.
ம்.
பாருங்க, சூப்பராக சலிச்சு எடுத்தாச்சு கடலையை. இந்த மாதிரி துப்பி வரும், இதை வந்து கொட்டிடலாம்.
ம். ம். ரெடி ஆச்சா?
ம் இன்னைக்கு வந்து தேங்காய் கடலை மிட்டாய் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
தீபாவளிக்கு ஸ்வீட் எதுவும் செய்யலைங்க. என் பொண்ணு ஃபோன் பண்ணி இந்த கடலை மிட்டாயாவது செஞ்சு எனக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லி என்னன்னு சொல்லிட்டா. அதனால இன்னைக்கு செஞ்சு போட்டே ஆகணுங்கிறதுனால கடல் தேங்காய் மிட்டாய் செய்யறேங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கப்பில் முக்கால் கப்பு கடலை எடுத்தனோம், அதுலயே முக்கால் முக்கால் கப்பு ரெண்டு கப்பு சர்க்கரை, பாருங்க இன்னொரு கப்பு. இப்போ இதுல கடலை எடுத்த கப்லயே ரெண்டு ச கப்பு சர்க்கரை. வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அளந்து ஊற்றுறது இல்லையா?
அளந்து ஊற்றல, எனக்கு அப்படியே கை பக்கத்துக்கு ஊற்றிக்கிட்டேன்.
ம்.
இந்த சர்க்கரை நல்லா சுண்டணும். இப்போ இந்த பாவு ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதனால நம்ம பொறுமையாக தான் கிண்டி விடணும்.
இப்போ நல்லா கொதிச்சிச்சு. ம்
ம் பாவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
பாருங்க, பாவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பாவு பக்குவம் வரணும், அப்பதான் நம்ம கொட்டணும்.
ம் ம்
இது வந்து எங்களுடைய பாட்டி காலத்து மிட்டாய்ங்க. அப்போல்லாம் இப்படிதான் எங்களுக்கு செஞ்சு தருவாங்க எங்க பாட்டி.
ஆ, பாவு ரெடி ஆயிடுச்சா?
ம் பாவு வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி தண்ணியில விட்டு பார்க்கணுங்க.
ம்
பாருங்க, தண்ணியில விட்டு பார்த்தா அந்த மாதிரி கரையக்கூடாது பாவு.
ம்
பாருங்க, அதை எடுத்து காமிக்கிறேன் நான். வரவே மாட்டேங்குது. அதுக்கு தான் இந்த பாத்திரத்தில் ஊற்றணும்.
ம்
பாருங்க, இப்படி நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தா இந்த பதத்துக்கு வரணுங்க பாவு.
ம்
தெரியுதா? இது கெட்டியாக வரணும் பாவு.
ஆ ஆ ம்
இப்போதான் பாவு பதம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம் ஓகே.
பாவு பதம் வந்துடுச்சு. இப்போ அந்த பாவு பதம் ரெடி ஆனோடனே இப்போ நம்ம திருவி வச்சு தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம்.
ம்
இது ஒரு பத்து நிமிஷம் பாகுல வெந்துச்சுன்னா நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் அதை வச்சு குடிச்சோம்.
இப்போ வந்து இந்த தேங்காய் பத்து நிமிஷம் பாகுல வெந்ததுன்னா அது வந்து டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக நல்லா இருக்கும்.
ம்
அதனால பாகுல போட்டு வேக வச்சுக்கணும் ஒரு பத்து நிமிஷம் தேங்காய் பூவை. இந்த தேங்காய் பூ இந்த பாகுல வேக கொஞ்ச நேரம் வந்தால் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்கும், கெட்டியாக இல்லாமல்.
ம் ம்
அதனால பாருங்க, பாகுல தேங்காய் போட்டோம்னா நல்லா கொஞ்ச நேரம் வேகணும். அப்பதான் நான் சூப்பராக இருக்கும். வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
ம்
பாருங்க, இந்த பக்கம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம்.
ஏலக்காய் பொடி.
ம் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி நல்லா வாசமா இருக்கும். அதனால இப்போ இது நல்லா வேக வெந்துக்குச்சு. இப்போ வந்து நம்ம கடலை அரைச்சி சளிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம்.
ம்
கொஞ்சம் எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா கை விடாம கிண்டி விடணும்.
நெய் போடணும்.
ஆ இப்போ வந்து நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, நெய் வந்து அதிகமாக தேவையில்லை. நமக்கு இது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நெய் பிடிக்காது அப்படிங்கிற காரணத்தினால நாங்கள் எண்ணெய் சேர்த்துக்குவோங்க. நெய்யும் லைட்டாக கொஞ்சம் கடலை சேர்த்துக்கிட்டு பாருங்க, எண்ணெயும் சேர்த்துக்கலாம்.
என்ன எண்ணெய்?
கடலெண்ணெய். நாங்கள் வந்து ஆட்டிட்டு வந்து வச்சிருக்கிறோங்க கடலெண்ணெய். அந்த கடலை ஆ பாருங்க, நல்லா கை விடாத இந்த பக்குவத்துல தான் கிண்டணும்.
கடலை கடலை.
பாருங்க, இப்போ வந்து வானல்ல ஒட்டாம வரணும்.
ம் ம்
இப்படி ஒட்டக்கூடாது. இப்படி ஒட்டாம வருதா, உருண்டை கட்டி நல்லா உருண்டையா பாருங்க.
ம்
இந்த அளவுக்கு வரும்போது இப்போ சோடா கொஞ்சமா லைட்டா பாருங்க, சோடா இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும்.
ம். ம்.
சோடா எதுக்குன்னா கொஞ்சம் கெட்டி கெட்டி தன்மை இல்லாம கொஞ்சம் பொச பொசன்னு வரும். அதனால சோடா
ம்.
போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிளறி விடணும். இந்த மிட்டாய் வந்து டால்டாவும் சேர்த்துக்கலாம், கடலெண்ணையும் சேர்த்துக்கலாம்.
ம்.
தேவை எண்ணெய் தேவையில்லைனாலும் விட்டுறலாம், நெய்யும் சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
நமக்கு எது நம்ம சாப்பிட்றதுக்கு ருசியாக கொடுக்குதோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
எண்ணெய் இல்லைன்னாலும் தேவையில்லை. இது ரொம்ப நல்லது இந்த மிட்டாய்.
ம்.
இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மிட்டாய்.
ம்.
கிண்டுறதுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிட்டாய்.
ம். ம்.
இந்த பாத்திரத்துல எண்ணெய் தடவி வச்சாச்சுங்க ஆல்ரெடி.
ம்.
இப்போ அதில் எடுத்து போட்டுக்கலாம் மிட்டாய்.
ம்.
இது ஒட்டாம வரணும், அப்பதான் கெட்டியா வரும், நல்லா இருக்கும்.
ம்.
கத்தியில எண்ணெய் தடவணும்.
ம்.
இதில் போட்டு இது நல்லா கொஞ்சம் லைட்டாக இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா சமப்படுத்திக்கலாம்.
ம்.
இது ஒரு அ- அரை மணி நேரம் ஆறட்டுங்க.
ம்.
பாருங்க, சூப்பராக மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஆறணும்.
ம்.
ஓகே, இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு எடுத்துக்கலாம் நம்ம சாப்பிட்றதுக்கு.
ம்.
இதுக்கு தான் டேஸ்டாக இருக்கும் இந்த சட்டியில் ஓட்டுறது.
ம்.
ஒரு அந்த அஞ்சு நிமிஷம் ஆற வச்சு இப்படி கீத்து போட்டு விட்டுறணும்.
ம். ம்.
இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகி போயிடுச்சுன்னா கீத்து போடுறது சிரமம்.
ம்.
சூப்பராக ஆட்டும்.
ம்.
ம் எடுத்துட்டு திருப்பி எடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
சட்டியில் இருக்க சுரண்டி எப்படி திங்கலாங்கண்ணா
ம்.
வச்சா அவ்வளோ டேஸ்டாக இருக்குது.
ம். எப்படி நல்லா இருக்கா?
கறி குழம்பு ம் கறி குழம்பு வச்சு ம் குழம்பு எடுத்துட்டு அந்த சட்டியில் சோறு பரட்டி சாப்பிட்டாலும் அது டேஸ்ட்டு. இதை வந்து இப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் இது ஒரு டேஸ்ட்டு.
ம்.
சூப்பராக மிட்டாய்.
ம்.
பாதி காணும்னு நினைக்காதீங்க, பாதி சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக மிட்டாய் வந்துக்குது.
ம்.
இதுதாங்க பாட்டி காலத்து மிட்டாய்.
ம்.
சூப்பராக பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் தேங்காய் மிட்டாய்.
ம். தேங்காய் மிட்டாய். ம்.
நமக்கு சேப்பு கீத்து போட தெரிஞ்சது இவ்வளோதான். வேணுங்கிற மாதிரி வேணுங்கிற சேப்பில் கீத்து போட்டுக்கலாம்.
ம்.
நான் இந்த சேப்பில் போட்டேன் பாருங்க.
ம்.
ம் ஆ மிட்டாய் கடல் தேங்காய் மிட்டாய் அவ்வளோ அழகாக வந்திருக்குது.
டைமண்ட் ஷேப்பு. ம்.
சூப்பராக பாருங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ம்.
அப்படி பாருங்க, சூப்பராக இருக்கா?
ம். ம்.
இதுதாங்க பாட்டி காலத்து மிட்டாய்.
ஓகே.
ம் ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.